நாடோடி மன்னனில் பல தொழில்நுட்பங்கள் இருக்கிறது. அதில் ஒன்றை சொல்கிறேன். வீராங்கன் எம்ஜிஆர் புரட்சிக்காரன், கதாநாயகி பானுமதியும் புரட்சிக்காரி. இவங்களுக்குள்ள வித்தியாசம் என்னன்னா, இவர்கள் வாழுகின்ற அந்த மன்னனை எதிர்த்து போராடுகிறார்கள். அதில் எம்ஜிஆர் மிதவாதி, பானுமதி தீவிரவாத கூட்டத்தை சேர்ந்தவர். ரெண்டு பேருடைய நோக்கமும் ஒன்று தான், இந்த மன்னராட்சியை ஒழித்து மக்களாட்சியை கொண்டு வர வேண்டும். இப்போ வீராங்கன் எம்ஜிஆரையும் ஜெயிலுக்குள்ள பிடிச்சி போட்டாங்க, கதாநாயகி பானுமதியும் ஜெயிலுக்குள்ள பிடிச்சி போட்டாங்க. ரெண்டு பேரும் ஒரே ஜெயில். என்ன, M G R ground floor jail, Bhanumathi first floor jail. இன்னும் எத்தனை ஃப்ளோர் இருக்கோ நமக்கு அந்த படத்தில் எம்ஜிஆர் இருக்கக்கூடிய தரைதளத்தையும் பானுமதி இருக்கக்கூடிய அந்த முதல் தளத்தையும் தான் காமிச்சாங்க. இப்போ பாருங்க, இந்த சிறைச்சாலைக்குள் சென்ற கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் என்ற நாயகனுக்கும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் கைதியாக இருக்கக்கூடிய பானுமதி என்ற நாயகிக்கும் இதற்கு முன்னால் எந்த பரிச்சயமும் இல்லை. ஒருவர் ஒருவர் பார்த்ததில்லை. ரெண்டு பேருமே மன்னரை எதிர்த்து மக்களாட்சிக்காகத்தான் போராடுகிறார்கள். அவர் தீவிரவாதி, இப்படித்தான் போராடுகிறார் என்று எம்ஜிஆருக்கு தெரியாது, எம்ஜிஆர் அவர் பார்த்ததில்லை. அதே மாதிரி தான் வைஸ் வருஷா பானுமதி எம்ஜிஆரை பார்த்ததில்லை. எம்ஜிஆர் நம்மளுடைய நோக்கத்தோடு தான் இருக்கார், ஆனால் அவர் மிதவாத கூட்டத்தை சேர்ந்தவர், இந்த முகத்தையெல்லாம் முன்னோட பார்த்ததில்லை, ரெண்டு பேருக்கும் தெரியாது. நோக்கம் ஒன்று, போராடுகிறார்கள். ரெண்டு பேரும் இப்போ ஜெயிலில் கைதியாக இருக்காங்க.